நான்காவது நாளாக நடிகர் ரஜினிகாந்திற்கு சிகிச்சை போய்கொண்டு உள்ளது. தன்னுடைய இயல்பு நிலைக்கு ரஜினிகாந்த் உடல்நிலை சீராகி வரும் நிலையிலும் வீடு திரும்புவது குறித்த தகவலும் இன்று மாலைக்குள்ளும் எதிர்பார்க்கப்படுகிறது. உடல்நலக்குறைவு காரணமாகவும் சென்னை ஆழ்வார்பேட்டை காவிரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நடிகர் ரஜினிகாந்த் தொடர்ந்து நான்காவது நாளாக மருத்துவர்களின் கண்காணிப்பில் உள்ள நிலையில் ரஜினிகாந்த் எப்போது வீடு திரும்புகிறார் என்பது குறித்த தகவலும் இன்று மாலையும் எதிர்பார்க்கப்படுகிறது. ரஜினிகாந்துக்கு கழுத்து பகுதி ரத்த நாளத்தில் நேற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட பிறகு எடுக்கப்பட்ட பரிசோதனையில் அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் தற்போது ரஜினிகாந்த் உணவு எடுத்துக்கொள்வது போன்ற இயல்பு நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆழ்வார்பேட்டை காவிரி மருத்துவமனையில் ஐந்தாவது தளத்தில் சிறப்பு மருத்துவ வல்லுநர்கள் மூலம் ரஜினிகாந்துக்கு தொடர்ந்து சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. முன்னதாக நடிகர் ரஜினிகாந்திற்கு தலை சுற்றல் மயக்கம் ஏற்பட்டும் கடந்த வியாழக்கிழமை ஆழ்வார்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நிலை குறித்து நேற்று மருத்துவமனையில் செயல் இயக்குநர் அரவிந்தன், அதாவது கடந்த இரண்டு நாட்கள் முன்பு இயக்குனர் அரவிந்தன் செல்வராஜ் வெளியிட்ட அறிக்கையில் நடிகர் ரஜினிகாந்திற்கு தலை சுற்றல் காரணமாக நேற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவ வல்லுநர்களின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் கழுத்து பகுதி வழியாக மூளை மற்றும் முகம் இதயத்திற்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை சீரமைப்பதற்காக அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. அவரது உடல்நிலை நன்றாக உள்ளதாகவும் ஒரு சில தினங்களில் அவர் வீடு திரும்புவார் எனவும் மருத்துவமனை நிர்வாகம் ஏற்கனவே தெரிவித்துள்ளது. நேற்று இரவு ரஜினிகாந்தின் மனைவியும் சரி, லதா ரஜினிகாந்த், அவரது மருமகன் தனுஷ் ஆகியோரும் வருகை ஏற்கனவே புரிந்திருந்தார். அதைத் தொடர்ந்து இன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடிகர் ரஜினிகாந்தை ஆழ்வார்பேட்டையில் உள்ள காவேரி மருத்துவமனைக்கு நேரில் வந்து அவருடைய நலத்தையும் விசாரித்தார்.